kallakurichi மாவட்டம் வாணாபுரம் ஊராட்சி அருகே பயணிகளுடன் வந்த ஆட்டோ ரிக்ஷா எதிர்பாராத விதமாக பசு மாடுகள் சாலையின் நடுவே வந்ததால் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளானது. பல்வேறு கழக நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக அந்த வழியே வந்து கொண்டிருந்த ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் க. கார்த்திகேயன் அவர்கள் உடனடியாக விபத்துக்குள்ளாகி பாதிக்கப்பட்டவர்களை ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து, மருத்துவர்களிடம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அவர்களுக்கு தேவையான உரிய சிகிச்சைகளை அளித்திடுமாறு கேட்டுக்கொண்டார்.